வணக்கம் மாணவர்களே. லபனானின் குண்டு மழை. முதல்ல ஒரு வீடியோ பாலஸ்தீனம் பற்றி எரிகிறது அப்படின்னு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது வள்ளுவர் அழகாக சொல்லுவார், பிறர்க்கு இன்னா இன்னான்னா துன்பம், முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும். அதாவது ஒரு காலத்தில் யூதர்களே இருக்கக்கூடாது, அவனும் மனுஷன் நீனும் மனுஷன் தானையா, இன்னும் அவர் இனத்தில் வந்தவன் தான் பெரியப்பா சித்தப்பா பாருங்க மகாபாரதம் மாதிரி, இவனுல இருக்கக்கூடாது, பொறாமை அழுக்காறு, அடுத்தவனுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமை, இதுதான் அழுக்காறு சொல்வார் வள்ளுவர். அதாவது இஸ்ரேல் ஒருத்தனை, அதாவது ஒரு முள் படர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னால் ஆரம்பத்திலே வெட்டிடணும், வளர விட்டால் அது நம்ம கையை வெட்டிடும். இதுக்கும் ஒரு குறள் இருக்குது, ஞாபகத்தில் வரல. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதே அக்டோபர் 7 போன மாதம் வர்ற திங்கக்கிழமை 7ஆம் தேதி, அந்த அக்டோபர் 7 பாலஸ்தீன தீவிரவாதிகள் கேட்டால் நாங்கள் தீவிரவாதிகள், ஒரு அரசியல் கட்டமைப்பு கிடையாது, அரசாங்கம் கிடையாது, அண்டர் குண்டில் குழியை தோண்டிக்கிட்டு எங்கே குண்டை போடலான்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது. சராசரி மனிதனே வந்து எவ்வளோ பெரிய பங்களா கட்டியிருந்தாலும் அவன் வாழ்க்கை வெளி உலகத்தில் தான் இருக்கும். இந்தியாவில் பாருங்கள், கேட்டால் அவன் இந்த வீடு யாருதுன்னு கேட்டால் அவன் பெரிய மினிஸ்டர் வீடும்பான், இல்லை அவன் பெரிய கோடீஸ்வரம்பான். ஆனால் அவன் அங்கே இருக்கவே மாட்டான், வெளி உலகத்தில் தான் வாழ்வான். ஆனால் இவன் குழியை தோண்டிக்கிட்டு அண்டர் கிரவுண்ட்லேயே இருந்து குண்டா போகிறதுங்கிறது எல்லாம் மனித நேயமிக்க மனிதர்களே கிடையாது. ஃபஸ்ட்டு பாலஸ்தீனத்துலேருந்து போட்டானுங்க, சும்மா தான் இருந்தான் சிலர். இதே அக்டோபர் 7ஆம் தேதி ஒரு 1500 பேர் 2000 பேர் தூக்கிட்டு போனானுங்க. அதில் பாதி பேரை கொலை பண்ணிட்டாங்களோ, பாதி பேர் என்ன ஆச்சுன்னே தெரியலை. அது ஒரு வருஷம் வர்ற 7ஆம் தேதி வரப்போகுது, இன்னும் ஒரு 4 நாள். அதுக்குள்ளே பாருங்கள், ஒரு 181 ஏவுகணை திருப்பி ஈரான்லேருந்து லெபனான்லேருந்து தூக்கி போகிறானுங்க குண்டை. அதாவது சிங்கம் சும்மா தான் படுத்திருக்கோம், நல்லா தூங்கிட்டு இருக்கான். எலி என்ன செய்யும், வாழை போய் கடிச்சு கடிச்சு பார்க்கும். ரெண்டு வாட்டி என்னடா கடிக்குதே கடிக்காம பார்க்கும், மூணாவதாக நம்மள ஒருத்தன் துன்புறுத டப்புக்குன்னு அடிச்சு கொண்டு போடும். இதுதான் என்பில் அதனை வெயில் போல காயினே அன்பில் அதனை அறம். அதாவது வெயில் வந்து மண்புழுவை கொல்லணுங்கிற எண்ணத்தில் ஒதிக்காது. உலக மக்களை வாழ வைக்க வேணும் அப்படின்னு தான் சூரியன் ஒதிக்கும். இந்த மண்ணுக்குள்ள என்ன செய்யும், மண்ணுக்குள்ளே தான் வாழணும்.
இது வெயிலை கண்டு ஆசைப்பட்டு வெளியில் வந்துடும். அந்த நெருப்பு தாங்காமல் தானே சூடுபட்டு செத்து போயிடும். இதுதான் அந்த குறளுக்கு விளக்கம். நீ புதகுழி மாதிரி அண்டர் கிரவுண்டில் பர்கர்னு சொல்கிறாங்க, பர்கரா பங்கர் நினைக்கிறேன். அது குழியில் வாழ்ந்துக்கிட்டு நீ அங்கேயே வாழ்ந்துக்கிட்டு ரொட்டியையும் பிஸ்கட்டையும் தின்னுக்கிட்டே வாழ வேண்டிய மனுஷன். நீ வெளியில் வந்து சும்மா இருந்தீங்கன்னா பரவாயில்ல. அறத்தை மீறினால் அறமே கொள்ளும். அதுதான் என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். அன்பில்னா அன்பு இல்லாதவனை அறம் கொள்ளும். அவனும் மனுஷன்தான், நம்மளும் மனுஷன்தான் நினைக்கணும். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை நினச்சிக்கிட்டு எனக்கு அவன் விரோதின்னு நினச்சிக்கிட்டு இப்போ போய் நீ குண்டா போட்டீங்கன்னா அழிவது நீனாதான் இருக்கும். அறத்தை மீறினால் அந்த அறமே கொல்லும் உன்னை. பிறர்க்கு என்ன முற்பகல் செய்யணும் அப்படின்னா மற்றவனுக்கு நீ இப்போ குண்டை போட்ட என்ன ஒரு 181 குண்டு, ஒருத்தன் கூட சாவல. அதில் இவன் சும்மா இருக்கானா? இன்னைக்கு லெபனானில் எத்தனை குண்டு போகிறான், சாவு இன்னைக்கு தெரியலை. இதோட விடுவானுங்களா? நாளான்னைக்கு 7ஆம் தேதி, திங்கக்கிழமை 7ஆம் தேதி, போன வருஷம் 7ஆம் தேதி குண்டு போட்டான். அதே மாதிரி இந்த வருஷம் 7ஆம் தேதி ஒரு குண்டை போடுவோம்பான். இருக்கிற ஏவுகணையில் ஏதாச்சும் போடுவோம் பார்த்துன்னு போடுவானுங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அதாவது மனிதநேயம் வேண்டும். முதல்ல இன மொழி வேறுபாடு அது வேற பக்கம். முஸ்லீமாக இருந்தாலும் மனுஷன்தான், கிறிஸ்டினாக இருந்தாலும் மனுஷன்தான், இந்துவாக இருந்தாலும் மனுஷன்தான். என்னைக்கு நீ மற்ற ஜீவராசிகளை கொலை பண்ணணும், அவனோட அழிக்கணும்னு நினைச்சீன்னா அறத்தை மீறுபவன் அறத்தினாலே கொல்லப்படுவான். நீ தர்மத்தை மீறி என்னைக்கு நீ அடுத்தவனை கொலை செய்யணும்னு நினைக்கிறியோ அன்னைக்கே நீ கொல்லப்படுவாய். மகாபாரதம் என்ன சொல்லுது? மகாபாரதத்தில் மொத்த முக்கிய கருத்து என்ன? தர்மம் வாழ்வுதனை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும். நீ சும்மா இருக்கவனா போன வருஷம் 7ஆம் தேதி குண்டா போட்டு நீனே அழிஞ்சு போயிட்ட. பாலஸ்தீனத்தில் 80% பேர் அழிஞ்சிட்டாங்க. இந்த கட்டடத்தை திருப்பி உருவாக்கணும்னா 50 வருஷம் ஆகும். திருப்பி அவங்க கட்டின கட்டடத்தை உருவாக்கணும்னா எவ்வளவு பணம் வேணும், எவ்வளவு பொருளாதாரம் வேணும் அதை கட்டி சீரமைக்கிறதுனா. எத்தனை உயர் தாய் தந்தையர்கள் குழந்தைகளை இழந்திருப்பார். இதெல்லாம் எப்படி போனாலும் சரி பரவாயில்ல, நாங்கள் குண்டா போடுவோம் அப்படி தான் நினச்சானுங்க. இப்போ 186 ஏவுகணைகளை அனுப்புனானுங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இந்த மனிதநேயம் எங்கே இல்லையோ அங்கே அறமீறிய செயல்கள் நடக்கும். அப்புறம் இவன் வச்ச பிள்ளைங்க, பெண்கள், குழந்தைகள் எதையும் பார்க்க மாட்டான். அப்புறம் இவன் அதுதான் சொல்கிறான், கிராமத்தை விட்டு போங்க போங்க சொல்கிறான். அவங்களுக்கு மனிதரை கொல்லணுங்கிற அவசியம் கிடையாது இஸ்ரேல்காரனுக்கு. அவன் ஆக்கிரமிப்பு பண்ணினா அவனும் ஆக்கிரமிப்பு பண்ணுவான். இது பொதுவாக உள்ள நியாயம். உடனே முஸ்லீம் சார கமாண்டு வரும் எனக்கு. உனக்கு தெரியுமா பாலஸ்தீன கதை தெரியுமா? எல்லா மதத்துலேயும் கதை இருக்குது, எல்லா மதத்துலேயும். தமிழ் மொழியில் இல்லாத கதையே கிடையாது. நேற்று கிறிஸ்தவ மத பாதிரியார் பேசுவார், எங்கள் கடவுள் மாதிரி கடவுளே கிடையாது. என்ன கடவுளில் வேறுபாடு? கடவுள்னா ஒருத்தன் தான், அவனுக்கு உருவமும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டையும் பேரும் கிடையாது.
அது அழகாக வள்ளுவர் உரைப்பாயிரத்தில் சொல்வார், சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமை தாகலில் துறவரமாகிய காரண வகையால் இன்றி இலக்கண வகையாலோ நூல்களாலோ கூறப்படுவன அறம்பொருள் இன்பம் தான் பாரு. உன்னுடைய அறிவாலையோ மொழியாலேயோ வார்த்தையால எவனாச்சும் கடவுளை பற்றி நிறுவ முடியாதுடா. எல்லாம் 2000 வருஷத்துக்கு நீ மூணாவது தலைமுறை உங்கள் அப்பன் தாத்தன் பாட்டி எப்படி இருந்தான் எப்படி வாழ்ந்தானே உனக்கு தெரியாது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த கதை என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் கூறியது அப்படிங்கிறது, ஒரு இயேசு பிரமாணம் கூறியது அப்படிம்பாரு. எல்லாம் கதை தான். நீ மொத்தத்தில் கடவுள் ஒருவர் வணங்க. எந்த கடவுளும் மனிதரை கொல்லணும்னு சொல்லியிருக்கு? எந்த மதத்தில் சொல்லியிருக்கு? உன் இனம் கிடையாது, இவன் அவன் வேற இனம், அவனை அழிச்சிரு அப்படின்னு சொல்லியிருக்கா? நான் சொல்றது புரியுங்களா? பிரச்சனை எதனால் வருது? இப்போ உனக்கு பாலஸ்தீனா இடம் இருக்குது, அவனுக்கும் இடம் இருக்குது, இப்போ சமாதானம் இருந்தீங்க எல்லாரும். இப்போ ஏன் திருப்பி அப்புறம் திரும்பி 7ஆம் தேதி குண்டா போடுங்க, நீ ஒரு 1000 பேரை பிடிச்சிட்டு போனால் எந்த ஒரு அரசனும் படை குடி கூழ் அமைச்சு அரண் நட்பு ஆறுமுடையான் அரசர்கள் ஏறுன்னுச்சு. ஒரு நாட்டை பாதுகாக்கிறவன் தன்னுடைய மக்களை பாதுகாக்கணும், புரியுங்களா? தன்னுடைய குடிமக்களை பாதுகாக்கணும். அதுக்கு இடம் மிலிட்ரி பவருக்கு எல்லா உதவியும் செய்யணும், செலவு பண்ணணும். அவன் தான் சிங்கம் மாதிரி இருக்க முடியும். உன்னிட்ட ஒன்றுமே இல்லாமல் எலி மாதிரி போய் சிங்கத்தை வாழ தோண்டினீங்கன்னா அவன் சும்மா இருக்க மாட்டான். ஒரு தடவை பார்ப்பான், ரெண்டு தடவை பார்ப்பான், சரி உன்னோட அடிக்காமல் விடக்கூடாதுன்னு திருப்பி கொண்டா போடுவான். அதனால் பாதிக்கப்படுறது நீ தான் இருக்கும். நான் சொல்றது புரியுங்களா? இதை இன்னமே போய் Thirukural, ராமாயணம், மகாபாரதம், பைபிள், குரான் கதையெல்லாம் சொல்லி எவனும் கேட்க போகிறதில்ல. அது முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, சண்டைன்னு வந்தால் என்ன, வலிமை உள்ளவன் வலிமையற்றவனை விழுங்குவான். இதுதான் Thirukural, ராமாயணம், மகாபாரதம் எல்லா கதையும் சொல்லுது. இன்னும் பழைய கதையை, குரானில் வந்த கதையை சொல்லிக்கிட்டு இது இவங்க வம்சத்து வழி, இது அவங்க வம்சத்து வழி, நான் யூதரு, நான் கிறிஸ்டினு, நான் முஸ்லீம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இந்த மாதிரி பாருங்களேன். இந்தியாவில் அந்த மாதிரி பெரும்பாலும் சண்டையெல்லாம் வந்ததே கிடையாது. என்ன நம்ம பதுங்கு குழி இந்தியாவில் வச்சுருக்காங்களா, இல்லை ஆஸ்திரேலியாவில் வேணா பதுங்கு குழி வச்சுருக்காங்க? நான் சொல்ல போறீங்களா? இல்லை அமெரிக்காவில் வச்சுருக்காங்க. வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா அரபு கண்ட்ரி தான். ஆப்கானிஸ்தானு, ஜோர்டனு, ஈரானு, ஈராக்கு, பாலஸ்தீனா. எதுக்கு நீ பதுங்கு குழி வெட்டுற? முதல்ல ஒளிஞ்சிருந்து தாக்கணும், இதுதான் உன்னுடைய எண்ணம். அப்படி ஒளிஞ்சிருந்து தாக்குறதுல என்ன என்ன உனக்கு வந்திருக்கு? ஏதாச்சும் பிடிச்சி ஏதாச்சும் சாதனை பண்ணிருக்கியா? உன் மக்களை தான் நீ அழிச்சிருக்க. இதை எவன் ஒருத்தன் புரிஞ்சுக்கிறானோ, புரிஞ்சுக்கிட்டா நல்லது, புரிஞ்சுக்கலன்னா தனக்கு ஆபத்து தான். இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் உலக மாணவர்கள், மக்கள். நன்றி மாணவர்கள், நன்றி வணக்கம்.